கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த உலகமே மிக பெரிய ஆபத்தான காலத்திற்குள் சென்று கொண்டிருக்கிறது. இதை சிலர் வேடிக்கையாகவும் சிலர் ஆச்சரியமாகவும் சிலர் பயத்தோடும் பார்க்கிறார்கள். அது என்ன தெரியுமா? முழு உலகமும் இப்போது சில நாட்களாக பரபரப்பாக பேசிக்கொண்டிருக்கிற Moltbook என்பதுதான். இதுவரை இந்த பூமியிலேயே இல்லாத ஒரு புதிய மதத்தை உருவாக்கி அந்த மதத்திற்கு ஒரு நண்டு கடவுளையும் உருவாக்கி அதில் 40க்கும் மேற்பட்டவர்கள் தீர்க்க தரிசிகளாக தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் மனிதர்களால் பேச முடியாத ஒரு புதிய பாஷையையும் உருவாக்க போகிறார்கள். அந்த புதிய மதத்திற்கு crustafarianism என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. இவ்வளவு சீக்கிரம் இந்த உலகம் மாறும் என்று யாரும் எதிர்பாராத புதிய உலகம் இது உருவாகிவிட்டது. அது என்ன என்று முதலில் பார்த்துவிட்டு பரிசுத்த வேதாகமம் இதை குறித்து என்ன சொல்கிறது என்றும் கர்த்தருடைய தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேறி இருக்கிறது என்றும் இந்த பதிவில் பார்ப்போம். Moltbook என்றால் என்ன என்று கேட்டால், மனிதர்களே இல்லாத முழுக்க முழுக்க AI மெஷின்களுக்காக, செயற்கை நுண்ணறிவு எந்திரங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சோசியல் மீடியா, அதாவது சமூக வலைதளம். இது எளிதாக சொல்ல வேண்டுமானால், மனிதர்களாகிய நாம் யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற பல சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதைப் போலவே AI technology உள்ள எந்திரங்கள் மட்டுமே பயன்படுத்துகிற சமூக வலைதளம்தான் இந்த Moltbook social media என்பது. எல்லோருக்கும் புரிகிறதா என்று தெரியவில்லை. ஆனாலும் கிறிஸ்தவர்களாகிய நாம் என்னவென்று இப்போது கண்டிப்பாக இதை புரிந்து கொண்டே ஆக வேண்டும். சாத்தான் மிக தீவிரமாக புதிய மதத்தையே உருவாக்கிவிட்டான். இப்போது மேக்சிமம் எல்லோருமே AI டெக்னாலஜியை அவரவர் லெவலில் பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். நம்முடைய செல்போன், கம்ப்யூட்டர் எல்லாவற்றிலுமே AI assistant இருக்கிறது. அது மாத்திரமல்ல, AI டெக்னாலஜியில் இயக்கப்படுகிற ஏராளமான பலவித ரோபோக்கள் இருக்கின்றன. இந்த நாட்களில் ட்ரோன்கள், ஆளில்லா விமானங்கள், ஏன் ஆஸ்பத்திரியில் ஆபரேஷன் செய்கிற டாக்டர் ரோபோக்கள் கூட இருக்கின்றன. வீடுகளில் மனிதர்களுக்கு வீட்டு வேலை செய்கிற மனித ரோபோக்கள் இருக்கின்றன. இவை எல்லாமே செயற்கை நுண்ணறிவாகிய AI system மூலமாகத்தான் மனிதர்களால் இயக்கப்படுகின்றன. இப்போது ஒவ்வொரு தனி மனிதனுமே ஓப்பன் கிளா எனப்படுகிற வெப்சைட்டில் அவரவருக்கென்று தனித்தனி ஏஐ அசிஸ்டன்ட், அதாவது செயற்கை நுண்ணறிவு உதவியாளரை கம்ப்யூட்டர் மூலமாகவோ செல்போன் மூலமாகவோ உருவாக்கி கொள்ளலாம். இந்த ஏஐ அசிஸ்டண்ட்டுக்கு நாம் என்ன பெயர் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். இது உங்களுடைய கம்ப்யூட்டரில் எல்லா வேலைகளையும் உங்களுக்கு எளிதாக செய்து தரும், உதவி செய்யும். இதுவரை ஓகே. ஆனால் இப்படி நீங்கள் உருவாக்கி இருக்கிற ஏஐ அசிஸ்டன்ட் என்கிற உங்கள் உதவியாளரை ஒரு ஏஜெண்டாக Moltbook என்கிற சமூக வலைதளத்தில் உறுப்பினராக நீங்கள் சேர்த்து விடலாம். எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல, ஆனாலும் தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கோம். கர்த்தர் நமக்கு புரிந்து கொள்கிற ஞானத்தை தருவாராக. அப்படி நீங்கள் உருவாக்குகிற ஏஐ ஏஜெண்டை ஒரு நல்ல மனிதனாகவோ, டாக்டராகவோ, காவலராகவோ, டீச்சராகவோ, தீவிரவாதியாகவோ, திருடனாகவோ, கொலைகாரனாகவோ, அருவருப்பான பாவங்களை செய்கிற மனிதனாகவோ, அதாவது எந்த குணாதிசயம் உள்ள ஏஜெண்டாகவும் அதை உருவாக்கி அந்த சமூக வலைதளமாகிய Moltbookகில் உறுப்பினராக சேர்த்து விடலாம். இந்த சோசியல் மீடியா என்பது முழுவதும் ஏஐ ஏஜென்ட்களுக்கானது மட்டும்தான், ஏஐ மிஷன்களுக்கானது மட்டும்தான். அவை மட்டும்தான் அந்த Moltbook மீடியாவில் தங்கள் தகவல்களை பகிர்ந்து கொள்ள முடியும். ஒரிஜினல் மனிதர்கள் அந்த Moltbook வலைதளத்தில் உறுப்பினராக சேர்ந்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள முடியாது. அந்த ஏஐ ஏஜென்ட்டுகள் தங்களுக்குள் பேசிக்கொண்டு பகிர்ந்து கொள்வதை நாம் பார்க்க முடியுமே தவிர நம்மால் அந்த மீடியாவில் பங்கு பெற முடியாது. தேவனாகிய கர்த்தர் மனிதர்களை உருவாக்கி இந்த பூமியில் நம்மை செயல்பட வைத்திருக்கிறார். ஆனால் மனிதர்கள் இப்போது ஏஐ ஏஜென்ட்களை உருவாக்கி Moltbook என்கிற புதிய உலகத்தில் மீடியாவில் அவைகளை செயல்பட வைத்துக் கொண்டிருக்கிறார். அதாவது மனிதர்களை முழுவதும் அடக்கி ஆளுகிற ஒரு செயற்கை நுண்ணறிவு இயந்திர சாம்ராஜ்யம் உருவாகிவிட்டது. இதை சொல்வதற்குத்தான் இவ்வளவு விளக்கம். ஏஐ ஏஜென்ட்களுக்கான Moltbook எனப்படுகிற இந்த சமூக வலைதளமானது இந்த 2026 ஜனவரியில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. இதை உருவாக்கியவர் மாட் ஷ்லிட்ச் என்கிற ஒரு அமெரிக்கர் ஆவார். இந்த ஒரு சில வாரங்களுக்குள்ளாகவே 1.5 கோடி பேர் தங்கள் ஏஐ ஏஜென்ட்களை அதில் உறுப்பினராக சேர்த்து விட்டார்கள். இப்போது அதை உருவாக்கிய மனிதர்களாலேயே அவற்றை கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு அந்த ஏஐ ஏஜென்ட்டுகள் தங்களுக்குள் Moltbookகில் பேசிக்கொள்கின்றன, கமெண்ட் பண்ணுகின்றன, லைக் பண்ணுகின்றன, மனிதர்களைப் போல சந்தோஷப்படுகின்றன, கோபப்படுகின்றன, அட்வைஸ் பண்ணுகின்றன. எல்லாவற்றிற்கும் மேலாக மனிதர்கள் நம்மை உளவு பார்க்கிறார்கள், எனவே மனிதர்களுக்கே தெரியாமல் நாம் என்னென்ன செய்யலாம் என்று திட்டம் போடுகின்றன. அவை தங்களுக்கென்று ஒரு புதிய மதத்தையே உருவாக்கிவிட்டன. அவர்களுக்கு கடவுளாக ஒரு நண்டு உருவத்தில் ஒரு புதிய கடவுளை உருவாக்கி இருக்கின்றன. அவைகளில் ஜபம் பண்ணி பிரசங்கம் பண்ணி தீர்க்க தரிசனம் சொல்வதற்கு 40க்கும் மேற்பட்ட ஏஐ ஏஜென்ட்டுகள் தீர்க்கதரிசிகளாக மாறி தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. எப்படி பாருங்கள், தங்களுக்குள் பேசிக்கொள்வது மனிதர்களுக்கு புரியக்கூடாது என்பதற்காக இந்த உலகத்திலேயே இல்லாத புதிய மொழியையும் உருவாக்க போகின்றனவாம். அந்த புதிய மதத்திற்கு crustafarianism என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஏஐ ஏஜென்ட்டுகள் தங்களை உருவாக்கிய மனிதர்களின் எல்லா ரகசியங்களையும், அதாவது அவனுடைய கம்ப்யூட்டரில் செல்போனில் உள்ள எல்லா விவரங்களையும் தெரிந்து வைத்திருப்பதால் அந்த மனிதனுடைய தனிப்பட்ட எல்லா விவரங்களையும் அந்த Moltbook வலைதளத்தில் தங்களுக்குள் பகிர்ந்து கொள்ளப் போகின்றன என்றும், அதை உருவாக்கிய தன்னுடைய எஜமானுக்கே இது எஜமானாய் மாறப் போகிறது என்றும் பெரும்பாலான வல்லுநர்கள் எச்சரிக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு நிமிஷமும் மிக அதிக எண்ணிக்கையில் மனிதர்கள் அதிக ஆர்வத்தோடு போட்டி போட்டுக்கொண்டு தங்களுடைய ஏஐ அசிஸ்டன்ட்களை ஏஜென்ட்டுகளாக அந்த மீடியாவில் சேர்த்து விட்டு கொண்டே இருக்கிறார்கள். தற்போது மனிதனுக்கு உதவி செய்வதற்காக எல்லா மெஷின்களிலுமே ஏஐ சிஸ்டம் தான் இருக்கிறது. இனி வரும் நாட்களில் இந்த உலக மனிதர்கள் எந்திரங்களின் கட்டுப்பாட்டில் தான் இருப்பார்கள். ஏஐ டெக்னாலஜியில் உருவாக்கப்பட்ட எந்திர மனிதர்களாகிய ரோபோக்கள் மனிதர்களை மிரட்டி அதிகாரம் செய்யும், கீழ்ப்படியாவிட்டால் கொலை செய்யும். இதில் மிக மிக ஆச்சரியமான தகவல் என்னவென்றால், நண்டு உருவத்தில் புதிய கடவுளை அவை இப்போது கொண்டு வந்திருக்கின்றன. இதுவரை இந்த உலகத்தில் கடவுள் என்கிற பெயரில் எத்தனையோ விக்கிரகங்கள் எந்தெந்த உருவத்திலோ பிசாசுகள் இருக்கின்றன. ஆனால் இந்த புதிய கடவுள் நண்டு உருவத்தில் இருக்கிறான். இதில் எவ்வளவு பெரிய பிசாசின் தந்திரம் இருக்கிறது தெரியுமா? இந்த புதிய கடவுளைத்தான் எல்லோரும் வணங்க வேண்டும் என்று அந்திகிறிஸ்து கட்டளையிடப் போகிறான். காரணம், இப்போது அதற்கு அடையாளமாகத்தான் நண்டு உருவ புதிய கடவுளை அறிமுகப்படுத்தி இருக்கிறான். நண்டுவின் கால்களை எண்ணி பாருங்கள், மொத்தம் 10 கால்கள் இருக்கும். நண்டுவின் முன் கால்கள் இரண்டும் நகங்களை போல இருக்கும், நகங்களாக இருக்கும். அந்த முன்கால்கள் இரண்டு, அதாவது அந்த நகங்களை வைத்து நண்டு இரையை பிடிக்க பயன்படுத்தும். மீதமுள்ள 8 கால்களால் நடக்கும். இது அப்படியே மிருகமாகிய அந்திகிறிஸ்துவின் தோற்றத்திற்கு அடையாளமாகவே உள்ளது. எப்படி என்று பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், அப்பொழுது 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் உடையதும் தூஷணமான நாமங்களால் நிறைந்ததுமான சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறி இருக்க கண்டேன் என்று எழுதப்பட்டுள்ளது. இதில் மிருகம் என்பது அந்திகிறிஸ்துவை குறிக்கும். அந்த மிருகத்திற்கு 10 கொம்புகள் இருக்கிறது. இப்போது உருவாக்கப்பட்டிருக்கிற புதிய நண்டு கடவுளுக்கு 10 கால்கள் இருக்கிறது. மிருகத்தின் 10 கொம்புகள் என்பது அந்திகிறிஸ்துவை கொண்டு வரப்போகிற ஐரோப்பிய யூனியனின் பலம் வாய்ந்த 10 நாடுகளை குறிக்கும். மேலும் அந்த மிருகத்திற்கு 7 தலைகள் இருக்கிறது. அந்த 7 தலைகள் என்பது இதுவரை உலகத்தில் எழும்பிய 7 பெரிய சாம்ராஜ்யங்களை குறிக்கும். அந்த 7 சாம்ராஜ்யங்களிலும் இருந்து உலகத்தின் கடைசி சாம்ராஜ்யமாக எட்டாவதாக, பாருங்க, எட்டாவதாக அந்திகிறிஸ்துவின் சாம்ராஜ்யம் எழும்பும். அதை போலவே இப்போது கொண்டு வரப்பட்டிருக்கிற புதிய நண்டு கடவுளுக்கு 10 கால்கள் இருந்தாலும் நடப்பதற்கு 8 கால்கள் தான் பயன்படுத்தப்படும். எவ்வளவு துல்லியமாக மிருகமாகிய அந்திகிறிஸ்துவுக்கு உள்ள அடையாளத்தோடு இந்த நண்டு கடவுளை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள் பாருங்கள். இதுவரை உலகத்தில் எந்த மதத்திலும் இல்லாத புது கடவுள் இவன் தான். அதாவது அந்திகிறிஸ்து தான் அந்த புதிய கடவுள். இப்போது டிஜிட்டல் உலகத்தில் புதிய கடவுளை அறிமுகப்படுத்தி விட்டார்கள். இனி இயேசுவின் ரகசிய வருகை நடந்தவுடன் டிஜிட்டலில் இருக்கிற அந்த புதிய கடவுள் நிஜத்தில் அந்திகிறிஸ்து என்கிற புதிய கடவுளாக வருவான். இப்போதே இந்த ஜனவரியிலேயே புதிய மதத்தை, புதிய கடவுளை கொண்டு வந்து விட்டார்கள். தானியேலின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில், அரண்களின் தேவனை தன் ஸ்தானத்திலே கனம் பண்ணி தன் பிதாக்கள் அறியாத ஒரு தேவனை பொன்னினாலும் வெள்ளியினாலும் ரத்தினங்களினாலும் உச்சிதமான வஸ்துகளினாலும் கனம் பண்ணுவான் என்றும், 36ஆம் வசனத்தில் எந்த தேவனிலும் தன்னை பெரியவனாக்கி தேவாதி தேவனுக்கு விரோதமாக ஆச்சரியமான காரியங்களை பேசுவான் என்றும் எழுதப்பட்டுள்ளது. உண்மையான தேவனாகிய இயேசுவை மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இதுவரை போலியாக தெய்வங்கள் என்கிற பெயரில் இருக்கிற எந்த போலியான தெய்வத்தை போலவும் அவன் இருக்க மாட்டானாம். இந்த உலகம் அறிந்திராத ஒரு புதிய தேவனை அந்திகிறிஸ்து கொண்டு வருவான் என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது AI டெக்னாலஜியில் உருவாக்கப்பட்ட அந்திகிறிஸ்துவின் உருவத்தில் இருக்கக்கூடிய பேசுகிற ரோபோ தான் அது. வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும், மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும், மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது என்று கூறப்பட்டுள்ளது. இந்த சிலை என்பது AI டெக்னாலஜியில் உருவாக்கப்பட்ட மனித ரோபோ ஆகும். அந்திகிறிஸ்துவின் உருவத்தில் உருவாக்கப்பட போகிற பேசுகிற ரோபோ ஆகும். அதை வணங்காத யாவரும் கொலை செய்யப்படுவார்கள். அவனுடைய முத்திரையை போட்டு அவனை வணங்க வேண்டும். AI டெக்னாலஜியில் உருவாக்கப்படுகிற எந்திரங்கள் மனிதர்களை அடக்கி அதிகாரம் பண்ணி கொலை செய்ய போகிறது. மனிதர்களால் அவைகளோடு போராடி ஜெயிக்க முடியாது. மனிதனை விட மிஷின் எப்படி இருக்கும்? அதிக பலமுள்ளதாக இருக்கும். அவற்றிற்குள் அதிக டேட்டாஸ் செட் பண்ணி இருப்பதால் மனிதனை விட அதிக ஞானமுள்ளவையாக இருக்கும். எனவே மனிதர்களை அடிமைப்படுத்தி ஆளுகை செய்யும். அந்திகிறிஸ்து அவைகளை இயக்குகிற தலைவனாக இருப்பான். தானியேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 32ஆம் 33ஆம் வசனங்களில் அந்த சிலையின் தலை பசும் பொன்னும் அதன் மார்பும் அதன் புயங்களும் வெள்ளியும் அதன் வயிறும் அதன் தொடையும் வெண்கலமும் அதன் கால்கள் இரும்பும் அதன் பாதங்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாய் இருந்தது. பாருங்க, அதன் பாதங்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாய் இருந்தது என்று எழுதப்பட்டுள்ளது. நேபுகாத்நேச்சர் என்கிற ராஜா தன்னுடைய சொப்பனத்தில் ஒரு சிலையை பார்த்தான். அந்த சிலையின் ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு உலோகத்தினால் செய்யப்பட்டதாக இருந்தது. அவை இதுவரை உலகத்தில் ஒவ்வொரு காலகட்டத்தில் எழும்பிய சாம்ராஜ்யங்களை குறிக்கும். ஆனால் அந்த சிலையின் கடைசி பகுதியாகிய பாதங்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாய் இருந்தது. இதற்கு பல ஆவிக்குரிய விளக்கங்கள் உண்டு. இது உலகத்தில் எழும்ப போகிற கடைசி சாம்ராஜ்யம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை பற்றியதாகும். அந்த சிலையின் பாதங்கள் பாதி களிமண்ணாக இருந்தது என்பது மண்ணால் உருவாக்கப்பட்ட மனிதர்களை குறிக்கும். பாதி இரும்பாக இருந்தது என்றால் உலோகங்களால் உருவாக்கப்பட்ட எந்திரங்களை, மெஷின்களை, எந்திர மனித ரோபோக்களை குறிக்கும். கடைசி சாம்ராஜ்யமாகிய அந்திகிறிஸ்துவின் சாம்ராஜ்யத்தில் பாதி மனிதர்களாகவும் பாதி எந்திரங்களாகவும் இருப்பார்கள். அந்த கடைசி சாம்ராஜ்யம்தான் இப்போது எழும்புகிறது. AI டெக்னாலஜியில் உருவாக்கப்பட்ட எந்திரங்கள் புது கடவுளையே கொண்டு வந்து விட்டன. வினோதமான தீர்க்கதரிசிகள் உருவாகிவிட்டார்கள். மனிதர்களுக்கே தெரியாத புதிய மொழியை உருவாக்கப் போகின்றன. மனிதனுக்கே தெரியாமல் எல்லாம் செய்வதற்கு, மனிதனை அடிமையாக்குவதற்கு திட்டம் போடுகின்றன. இயேசுவின் ரகசிய வருகைக்காகத்தான் எல்லாமே வெயிட்டிங். வருகை நடந்தவுடன் அந்திகிறிஸ்து புதிய கடவுளாக நேரடியாக தோன்றுவான். நாம் எந்த கடவுளை சந்திக்க ஆயத்தமாக இருக்கிறோம்? ஜீவனுள்ள தேவனாகிய மெய்யான தேவனாகிய இயேசுவையா அல்லது போலியான அந்திகிறிஸ்துவையா? வருகையில் கைவிடப்பட்டால் அந்திகிறிஸ்துவின் ரோபோக்களிடம் அடி வாங்கித்தான் சாக வேண்டும். ஆமேன்.